முன்னே எல்லாம் ஃபுட் வீடியோ போடுவீங்க இல்லாக்கா, ஏன் இப்போ எல்லாம் போடுறதே இல்லை அப்படிங்கிறது அடிக்கடி வரக்கூடிய ஒரு கமெண்ட்டு. ஏன்னா நான் வந்து ஆரம்பத்துலலாம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தான் போட்டுட்டு இருந்தேன். அடுத்து கொஞ்ச நாள் போக போக வந்து டிஷ்ஷெல்லாம் வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆன மாதிரி தான் இருக்கும். எனக்கே ஒரு கட்டத்தில் போர் ஆயிட்டு இருந்தாலுமே ரெண்டு நாள் போடலானாலும் கூட கேட்பாங்க. ஸோ போட்டுட்டு இருந்தேன். நான் வந்து புதுசாக எதுவும் ஸ்பெஷலாக பண்ணுறது கிடையாது, போட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் நிறைய கமெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெய்லி மீன் சாப்பிட்றீங்க, செவ்வாய் வெள்ளி எல்லாமா மீன் சாப்பிடுவீங்க, கீரை மீனும் சேர்த்து வச்சு சாப்பிடாதீங்க, தயிர் மீனும் சேர்த்து சாப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட் பண்ணுவாங்க. எங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெய்லி மீன் சாப்பிட்றதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், எங்களுக்கு செட் ஆயிட்டு. ஆனால் நிறைய பேர் பாசிட்டிவாகவும் கமெண்ட் சொல்லியிருக்காங்க, ச ஹெல்த்தியான டிஷ் அப்படிங்கிற மாதிரி. இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சும்மா சும்மா இந்த ஃபுட்டையே வந்து நெகட்டிவாக இது பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு பிடிக்கல. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்களா, அதனால தான் பிற பிற போதில்ல. திரும்ப அந்த மாதிரி போடாமல் இருக்கும்போது கேட்பாங்க. இடையில பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ வீக்ஸ் பிஃபோர் இதே மாதிரி போட்டிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டு, முன்னெல்லாம் புருஷனுக்கு எவ்வளோமே சமைச்சு கொடுக்க மாட்டாங்க, யூடியூப்பு காசுன்னு வந்தாச்சு தான் எல்லோரும் சமைச்சு கொட்டுவாங்க, இனி கொஞ்ச நாளில் ஆயில் பிஸ்னஸ் ஊறுகாய் பிஸ்னஸ்ன்னு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எல்லாம் யூடியூபுக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே ஸ்பெஷலாக சமைச்சதே கிடையாது. வீட்டில் சமைக்கிறது தான் போடுறது. சமைக்கிறாங்க, வீடியோ போடுறாங்க, நிறைய வியூஸ் வருது, நிறைய ஃபாலோவர்ஸ் வராங்க, அப்புறமா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. இதில் ஆரம்பித்தாதான் என்ன தப்பு, அவங்க யாரையுமே திருடி சாப்பிடலையே. அவங்க பண்ணுற ப்ராடக்ட் நல்லா இருக்குது, வாங்குறதுக்கு ஆள் இருக்குது. இதில் இவங்களுக்கெல்லாம் என்ன வயித்தெரிச்சல்னு எனக்கு தெரியல. YouTube Instagramல எல்லாம் வீடியோ போடுறதும் அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாதுங்க, அதை பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும்.